Talks Tamil மக்களுக்கு வணக்கம். B S N L வாடிக்கையாளர்களுக்கு மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. B S N L இருந்து இலவச லைவ் டிவி ஆப் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இது எப்படி இன்ஸ்டால் பண்றது, இதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. அரசின் B S N L தொலைத்தொடர்பு நிறுவனம் இந்தியா முழுவதும் வேகமா ஃபோர் ஜி சேவையை விரிவுபடுத்திட்டு வர்றாங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே B S N L four G கிடைக்காம இருக்கு. விரைவில் எல்லா இடத்துக்கும் B S N L four G கிடைக்கும் அப்படின்னு B S N L நிர்வாகம் சொல்றாங்க. ஃபோர் ஜி ரோல் அவுட் ஆன ப்ராசஸ் முடிஞ்சதும் B S N L five G சேவையும் இந்தியா முழுவதும் உடனடியா விரிவுபடுத்தப்பட இருக்கு. ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா போன்ற டெலிகாம் ஆபரேட்டர்கள் அவர்களுடைய சேவை கட்டணங்களை பல மடங்கு உயர்த்தியதால பல வாடிக்கையாளர்கள் B S N L பக்கம் மாறிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அடுத்து மகிழ்ச்சியான செய்தியா B S N L இருந்து B S N L live T V app அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இதுல Sun T V, Star Vijay, Zee Tamil, Raj T V, Jaya T V உட்பட பிரபலமான தமிழ் சேனல்கள் எல்லாமே வந்துரும். பிளே ஸ்டோர்ல இருந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஜியோல எப்படி ஜியோ டிவி தர்றாங்களோ அதே மாதிரி B S N L வாடிக்கையாளர்களுக்கு மொபைல்ல B S N L live T V app ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. B S N L broadband users B S N L live டிவியை தங்களுடைய டிவியில ஃப்ரீயா இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போதைக்கு B S N L live T V app சோதனை ஓட்டமா போயிட்டு இருக்கு. முதல் கட்டமா மத்திய பிரதேசத்துல B S N L broadband யூசர்ஸ்க்கு மட்டும் B S N L live T V ஆப்பை இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சோதனை வெற்றி அடைந்ததும் இந்தியா முழுவதும் B S N L live T V ஆப்பை B S N L mobile யூசர்களும் broadband யூசர்களும் இலவசமா கொடுக்க B S N L நிறுவனம் திட்டமிட்டு இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இப்போதைக்கு இந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ண முடியாது. டெஸ்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா மட்டும்தான் யூசர்ஸ் இத கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ண முடியும். இத பத்தின அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம Talks Tamil சேனல்ல கொடுக்க போறோம். இது போன்ற மேலும் பல டெக் டெலிகாம் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததா தமிழ்நாட்டுல Airtel D T H, Tata Play D T H, Dish T V D two H offer எல்லாம் என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். Airtel D H ஒரு வருடம் Tamil super star H D pack இலவசத்துடன் மூன்றாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel D T H book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel D T H dealers நம்பருக்கு Airtel D T H new connection அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இத பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க.
Tata Play D T H பனிரெண்டு மாதம் தமிழ் தலைவா ஹெச்டி பேக் இலவசத்துடன் மூன்றாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Tata Play D T H new connection book பண்ணணும் அப்படின்னா Tata Play D T H new connection அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இத பத்தியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. DishTV D two H ஆறு மாதம் தமிழ் ஹெச்டி பேக் இலவசத்துடன் இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் எஸ்டி பேக் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதுல ஓடிடி ஆப்ஸும் நீங்க பார்த்துக்க முடியும். உங்களுக்கு DishTV D T H new connection வேணும் அப்படின்னா DishTV D two H new connection அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இத பத்தி நம்ம ஆல்ரெடி விரிவா வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணும்னா கிளிக் பண்ணி பாருங்க. டாடா பிளே பிஞ்சி ஆப் மற்றும் டிடிஹெச் சம்பந்தமான வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ரிப்ளை பண்றேன். அடுத்ததா எதை பத்தி வீடியோ போடலாம் அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற தமிழ் டெக், டெலிகாம், டிடிஹெச் சம்பந்தமான அப்டேட்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.